கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய யூடியூப் சேனல் ஐம்பது லட்சம் பார்வையாளர்களை கடந்திருக்கிறது அப்படிங்கிற மகிழ்ச்சியான தகவலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனுடைய கிருபையினாலே இந்த யூடியூப் சேனல் அநேக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு இதில் போடப்படுகிற வீடியோக்கள் அவர்களுடைய ஆத்தும வளர்ச்சிக்கும் அவருடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. தேவ கிருபையினால் இன்றைக்கு இந்த யூடியூப் சேனல் உங்களோட ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பும் உறுதியும் இந்த சேனலுடைய வளர்ச்சியில் இது அநேகருக்கு கொண்டு போய் சேர்ப்பதிலும் உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறது என்பது என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை தாருங்கள். நிச்சயமாக தேவன் இந்த சேனல் மூலியமாக அநேகரை ஆசீர்வதிப்பார், அநேகருடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த லைவ் முறை லைவ் மூலமாக உங்களை சந்திப்பதற்கு தேவன் கொடுத்த கிருபைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து நிச்சயமாக இது போன்ற பல லைவ் நிகழ்ச்சிகள் நம்முடைய சேனலில் வர இருக்கிறது. சில கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை கூட நாம் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நிகழ்த்துவதற்கு நம்ம யோசித்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக தேவன் நம்முடைய எல்லாவற்றையும் எல்லா வகையிலையும் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.